வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜோசியத்தில் கொஞ்சம் சில வீடியோ பார்த்தோம். இப்போ அதில் என்னுடைய கண்டினியூஷனாக நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. இன்றைக்கி வந்து யோகங்களில் மகாபாக்கிய யோகம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். மகாபாக்கிய யோகம் அதாவது ஜோசியத்தில் வந்து ராசிகள்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். ராசிகளில் 1லேருந்து 12 ராசி வரைக்கும் இருக்குது. அதாவது மேஷம் வந்து 1வது, அது 12வது ராசி மீன ராசி. ஸோ 1 ரெண்டாவது ராசி வந்து ரிஷபம். ஸோ ஆடு ஒத்தப்படையில் உள்ள ராசிகள்லாம் வந்து 1வது ராசி, 3வது ராசி, 5வது ராசி அந்த மாதிரி பார்க்க. ரெட்டப்படை ஈவன் ராசி அது வந்து 2 4 அது வருது. அதாவது மேஷம், மிதுனம், சிம்மம் அந்த மாதிரி சொல்லிட்டு போனீங்கன்னா அது வந்து ஒத்தப்படை ராசி, அதாவது ஆடு ராசி. ஈவன் ராசி வந்து ரிஷபம், கடகம், கன்னி அந்த மாதிரி வரும். இப்போது அந்த இதில் ஒரு ஆண் பகலில் பிறந்து அவருடைய லக்னம், சூரியன், சந்திரன் இந்த மூணும் ஒத்தப்பட ராசியில் இருந்ததுன்னா, இருந்து சூரியனோ லக்னமோ அல்லது சந்திரனோ பாவகிரகங்கள் பார்வையால் கெட்டு போயிருக்கக்கூடாது. சனி பகவான் அந்த மாதிரி கிரகங்களால் கெட்டு இப்படி இருந்து பகலில் பிறந்திருக்கிறாங்க. ஒத்தப்பட ராசியில் லக்னம், சூரியன், சந்திரன் மூணு இருக்குது. அதாவது அசியூமிங் மிதுனத்தில் லக்னம்னு வச்சுக்கிறோம். சிம்மமோ அல்லது துலாமோ வந்து சூரியன் இல்லைன்னா சந்திரன். சூரியன் வந்து மேஷம்னு வச்சுக்கிடுவோம் 1. ஸோ 1 3 5 அல்லது 7 இருக்கிறாங்க. அந்த மாதிரி 1 3 5 7 9 11வது ராசி. அப்படி பகலில் பிறந்தவங்களுக்கு அந்த மூணுமே சூரிய சந்திரன் லக்னம் மூணுமே பாப கிரகங்களால் பாதிக்கப்பட்டோ அல்லது சேர்ந்தோ இல்லாமல் இருந்தால் அது மகாபாக்கிய யோகம் ஆண்களுக்கு. இதே பெண்களுக்கு பிறந்தது இரவாக இருக்கணும். ஏன்னா ஆண்களுக்கு நம்ம பகல் சொல்லியிருக்கோம், பெண் இரவாக இருக்கணும். இந்த சூரிய சந்திரனும் லக்னமும் ரெட்டப்படை ராசியில் ஈவன் ராசியில் இருக்கணும். அதாவது ரிஷபம், கடகம், கன்னி, விருட்சிகம் அந்த மாதிரி மகரம் இப்படி வரும். அதாவது 2 4 6 8 10 12வது ராசி இந்த மாதிரி இருந்து அந்த சூரிய சந்திரன் அப்புறம் லக்னம் பாவகிரகங்களால் பார்க்கப்பட்டோ அல்லது சேர்ந்தோ இருந்து பாதிக்கப்படாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் அதுக்கு பேர் மகாபாக்கிய யோகம். இந்த மாதிரி அம்சத்தில் பிறந்தவங்களுக்கு அது பெரிய அதிர்ஷ்டம் எல்லாமே இருக்குன்னு சொல்லலாம். எந்த மாதிரி அதிர்ஷ்டம்னா அதனுடைய பலன்கள் எதுன்னு பார்த்தோம்னா அவங்களுடைய ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டி, அதாவது நிதி நிலைமை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பொதுவாகவே பொருள் வசதிகள், மெட்டீரியல் கம்ஃபர்ட், ஒரு இணக்கமான குடும்ப வாழ்க்கை, ஹார்மோனியஸ் ஃபேமிலி லைஃப், அண்ட் அன்பான மற்றும் ஆதரவான வாழ்க்கை துணை. மனைவியாக இருந்தால் கணவனுக்கு அந்த மாதிரி இருக்கும், கணவன் அப்படி இருப்பார், கணவனாக இருக்கிறவங்களுக்கு வந்து மனைவி அப்படி இருப்பாங்க. அதே மாதிரி ஒபீடியன்ட் ரெஸ்பெக்ட்ஃபுல் சில்ட்ரன், குழந்தைகள் வந்து பெற்றவங்களை மதித்து அப்படி இருக்கிற மாதிரி இருப்பாங்க. கண்டினியூஸ் ஃப்ளோ ஆஃப் மணி, பணம் வந்து அவங்களுக்கு தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கும். அப்படி ஈஸியாலாம், அதாவது தரித்திரம் வராது பெரும்பாலும். அந்த மாதிரி ஆடம்பரமான வாழ்க்கை இருக்கும், நல்ல தோற்றம் இருக்கும், கனிவான ஒரு நேச்சரான ஆளாக இருப்பாங்க. இது வந்து மகாபாகிய யோகத்தினுடைய அம்சங்கள். சரி, இது முழுசாக இப்படி இது பார்த்தா ஈஸியாக தெரிஞ்சிடும். ஏன்னா ஆடு ராசி ஈவன் ராசி, அது ஒத்தப்பட ராசி ரெட்டப்பட ராசிங்கிறது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அது கெடாமல் இருக்குங்கிறதுக்கு எதை எதை பார்க்கணும்னா, ஒன்று பார்வை அல்லது சேர்ப்பு, கன்ஜங்ஷன் அல்லது ஆஸ்பெக்ட். ஆஸ்பெக்ட்னா பார்வை, கன்ஜங்ஷன்னா இணைதல், சேர்ந்து இருக்குது. அந்த மாதிரி பாபகிரகங்கள் இருந்தாலோ இல்லது 6, 8, 12ஆம் அதிபதி கூட இருந்தாலோ பார்த்தாலோ இதெல்லாம் பாதிப்பு ஏற்படுதுன்னு அர்த்தம். அப்போ இதனுடைய எஃபெக்ட் குறையும், அந்த நல்ல பலன்கள் குறையும். அப்படி இல்லாத பட்சத்தில் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த மாதிரி அமைப்புக்கு குரு பகவானுடைய பார்வை அல்லது யோகக்காரனுடைய பார்வை இருந்ததுன்னா, அதாவது சூரிய சந்திர லக்னத்துக்கு மகாபாகிய யோகத்தோட குரு பகவான் பார்வையோ அல்லது யோக காரகனை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம், திருப்பி அதை நீ வர்ற வீடியோவில் பார்ப்போம். இருந்ததுன்னா அது மிகப்பெரிய மகாபாகிய யோகம். அவங்கள வந்து அவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக, கஷ்டங்கள் எதுவும் இல்லாமல் போகும். இது என்பது ஜோதிட விதி. இது மாதிரி நம்ம பஞ்ச மகா புருஷ யோகத்தை பற்றி இனி வர்ற வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.